வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு சைட்டு, இரண்டுமே ஜோடி சைட்டு, வடக்கு பார்த்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அருணோதயா மால் வாக்கபிள் டிஸ்டன்ஸில், அதாவது அரை கிலோமீட்டரில் அருணோதயா மால் அமைஞ்சிருக்குதுங்க. 4 ஸ்கூல் அமைஞ்சிருக்குதுங்க. Infant Jesus school, key stage school அமைஞ்சிருக்குதுங்க. கொங்கு திருமண மண்டபம், இதெல்லாமே நம்ம பார்க்கக்கூடிய சைட் பக்கத்துலேயே இருக்குதுங்க. கோயம்புத்தூர் பைபாஸ்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்டுங்க. நல்லா அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், கோயம்புத்தூர் ரோடு இங்கேருந்து ஒரே 1 கிலோமீட்டர் தான். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், இன்ஃபன்ட் ஜீசஸ் ஸ்கூலு எல்லாமே பக்கத்தில் இருக்குது. நல்லா குரோத் ஆகக்கூடிய இடம். பல்லடத்துலேருந்து 5 நிமிஷம் தான் ட்ராவல். சிப்காட்டுங்க, தொழில் பூங்கா. இதுக்கு பின்னாடி தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. பாருங்கள், சைட்டை சுற்றிலும் வீடுகள் அமைந்திருக்குதுங்க. சைட்டோட அளவு 20க்கு 45 ஒரு சைட்டுங்க. இன்னொரு சைட்டு 21க்கு 45. மொத்தம் 2 சைட்டு சேர்ந்து 4.25 சென்ட்டுங்க. சைட்டை சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு வச்சுருக்காங்க. DTCP சைட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 3,80,000 சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.